தம்பி கொஞ்சம் அப்படியே இரு.
ஏ என்ன நீ இதெல்லாம்?
என்ன கேட்டா உங்க அண்ணனை கேளு.
அண்ணா என்ன இதெல்லாம்?
ஒண்ணும் இல்லடா.
என்னன்னா அண்ணி பூசணிக்காயெல்லாம் கொண்டுட்டு வந்து சுத்துறாங்க, ஒண்ணும் இல்லைங்க.
ச்சே, இந்த கல்லுக்கு தப்புனாலும் தப்பலாம், இந்த பொல்லாத கண்ணுக்கு மட்டும் தப்ப முடியாது தம்பி. அவங்க யாராவது உன்னை பார்த்து திருஷ்டி போட்டிருந்தாங்கன்னா?
அண்ணி கொஞ்சம் எப்படி வாங்க.
ஏன் தம்பி?
அதெல்லாம் ஒண்ணும் கேட்கக்கூடாது, அண்ணன் பக்கத்துல நில்லு.
அடடே, என்னடா இது? எழுந்திரி எழுந்திரி எழுந்திரப்பா.
அண்ணா, எனக்கு எவ்வளவு புகழ் வந்தாலும் அவ்வளவு நீங்களும் அண்ணியும் கொடுத்த பிச்சை தான்.
சரி சரி, வா மாணிக்கம். அம்மா, தம்பி கொஞ்சம் துண்ணூறு போடுமா.
ரெண்டும் ரெண்டு கண்ணாட்டம், நல்லா இருங்கடாப்பா.
தம்பி, முதலாளி உன்னை நாளை காலையில வீட்டுக்கு வர சொன்னாரு, போய் பாரு.
ஆமா.
இந்தாமா ஒரு காலனாவ கடலை கொடு.
இந்தா.
என்னம்மா துக்குளியோன் இருக்கு?
ஆமா, நீ குடுக்கற காசுக்கு கை ரொம்ப இருக்குமா? பாப்பா, ஏ பாப்பா.
இத வந்துட்டேம்மா. என்னம்மா?
ஆமா, இன்னைக்கு உன் மாமா வந்தானா?
இல்லம்மா,
அவன் இன்னைக்கு வந்தானா வீட்டுக்குள்ள விடாத. நாலு மாசமா ஒரு காலனா கூட கொடுக்கல. அவன் பொட்லர் வேலை செஞ்சு சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் பீடியும் சிகரெட்டும் சீட்டாட்டமா தொலைக்கிறான். அவனை உள்ள விடாத.
இது எங்க அக்கா வீடு தானே, நான் அப்படித்தான் வருவேன். நீ யாருடி கேட்கன்னா?
அக்காவா அக்கா, தம்பி சம்பாரிச்சு தானே கொடுக்கறாரு. காலி பையன், அவனால காலனாவுக்கு வழி உண்டா?
அக்கா ரொம்ப கோவமா இருக்காங்களா?
இல்ல, சந்தோஷமா இருக்காங்க. நீ எப்ப வருவேன்னு
அதானே கேட்டேன். எதுக்கு
உன் கழுத்தை பிடிச்சி தள்ள.
எதுக்கு தள்ளுறது? ஏன் தள்ளுறது? என் வீட்டுக்கு நான் வருவேன். என்ன யாரு?
உன்னை பார்த்தா கடலை விற்கிற பொண்ணு மாதிரியா இருக்குது, பயாஸ்கோப்ல வர்ற ஹீரோயினி மாதிரில இருக்குது.
போ மாமா,
கொஞ்சாத கொஞ்சாத, ஹீரோயினி கொஞ்சம் மாதிரியே இருக்குது, லவ் சீன் பாக்குற மாதிரி இருக்குது.
வர்ணனை போதும், பையன்
இது பிக்காத பிக்காத பிக்காத, உனக்காக தான் கொண்டாந்துருக்கீங்க. வா உட்காரு. இந்த பூ, அடே நீ தான் தலையில ஒரு வண்டி பூ வச்சிருக்கியே, இதே என்ன செய்யறது? சரி, எங்க அக்கா வச்சுக்க சொல்லு. ஓஹோ, எங்க அக்கா வச்சுக்க, நம்ம கல்யாணத்துக்கு இருக்கட்டும். இந்த வளையல் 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 போட்டுக்க. இந்த ரொட்டி
கொண்டு போய் நாய்க்கு போடு.
நாய்க்கா அதுகிட்ட இருந்தாலும் எடுத்துட்டு வரேன், நீ தின்னு. இத பார், ஒரு பொட்டி. இந்த பொட்டியில விரல் சாயம், உதட்டு சாயம், தலைக்கு தைலம், கண்ணுக்கு பிசினி, முகத்துக்கு மாவு.
போதும் போதும், உன் பவுடரும் நீயும். அம்மா பணம் கேட்கறாங்களே, என்ன செய்வியா?
பணமா? எதுக்கு பணம்? காதலுக்கு வேண்டியது காசா பணமா? ஒரு கட்டழகி ஒரு கட்டழகன் ரெண்டு பேர் இருக்கும்போது காசு எதுக்கு?
அது உங்க அக்காவுக்கு தெரியலையே.
அது கிடக்குது பிசாசு.
உன்னை வீட்டை விட்டு விரட்ட சொல்லியிருக்காங்க. ம், இப்போ?
உண்மையாவா?
ஆமா ஆமா,
நிஜமாவா? நான் போயிடுவேன். ஒரு காதலியை காதலன் தவிக்க விட்டு போக கூடாதே, அது நம்ம தமிழ் பண்புக்கே விரோதமாச்சேன்னு நின்னுகிட்டு இருக்கிறேன்.
அதனால பரவாயில்ல, நீ போ.
போயிடுவேன், நிச்சயமா போயிடுவேன். இனிமே நீ கூப்பிட்டா கூட அந்த பக்கம் வரமாட்டேன்.
என்னடி இது ஆட்டமும் பாட்டம் ஒரே அமக்களமா இருக்கு?
நான் இல்லம்மா, மாமா தான்.
வணக்கக்கா, வணக்கம்.
வணக்கம். நல்ல மாம காலனா சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்ல, கைய கொடுத்துட்டு இப்படி ஆடுறான்.
அக்கா அக்கா நீ ஆடாத, பூமாதேவி என் மேல கோவிச்சுக்குவா.
ஏண்டா உனக்கு வெக்கம் இல்ல?
வெக்கத்துக்கு மரியாதை கொடுத்தானே கொல்ல பக்கம் வர்றேன்.
ஆ, உள்ள பக்கம் வர்றியா?
ம், ஏறி குச்சிதான் பாரு.
கவர வச்சு போறேன் பாரு. ஏண்டா இப்படி இருக்கிற?
நாலு நாளா குளிக்கல, அசிங்கமா இருக்கேனா?
நல்லாதான் இருக்க. இந்த பாருடா, ஆயிரம் ஐநூறு சம்பாரிச்சு ஒழுங்கா மரியாதையா அவ கழுத்துல தாலிய கட்டுறியா இல்ல வேற யாருக்கா?
வேற யாருக்கா கொடுத்துருவியா? கொடுத்துருவியா? கொடுத்து பாரு, எந்த சீமாய் கழுத்துல தாலியை கட்டுறது, கைய வெட்டி விடுவேன். இந்த இடத்துல குரக்கு குரக்கு.
அடிச்சி போடா அப்படி. டேய், அங்க எங்கடா போற?
நான் ரொம்ப நேர்மையான மனுஷன். நான் எந்த பக்கம் வந்தேனோ அந்த பக்கம் தான் போவேன்.
ஏய், அங்க என்னடி பார்வை?
வா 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 வா.
அடச்சி,
எக்கடி? ஐயோ பேயடி பேயடி எக்கடி.
வா ஜெயந்தி, வா. உனக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஓ வா, உள்ள போ. ஏன் இங்கே இருக்கலாமே? வேண்டாம் ஜெயந்தி, எங்க வர்றவங்க போறவங்க தொந்தரவு தாங்க முடியாது. வா, என் ரூமுக்கே போவோம். உன்னை நான் எதுக்காக கூப்பிட்டேன் சொல்லு பார்க்கலாம். இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். ஆ,
எனக்கு ரொம்ப சந்தோஷம் மாலதி.
ம் சும்மா சந்தோஷம்னு சொல்லிட்டா போறாது. சாயங்காலம் அதுக்காக ஒரு பெரிய பார்ட்டி இருக்கு. அதுல நீ
நான் என்ன செய்யணும்?
டான்ஸ் பண்ணணும்.
வேண்டாம் மாலதி.
பாத்தியா, மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட ஆடுறேன்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. நீ ஒருத்தி தான்.
இல்ல மாலதி.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நீ காலேஜ்ல எவ்வளவு ஜோரா ஆடிருக்கே.
யாரு மாணிக்கமா? வாப்பா வா
யாரு? அதான் நேத்துக்கு மிஷின் ரிப்பேர் பண்ணாரு, அவர் வந்திருக்கா போல இருக்கு. கொஞ்சம் இரு ஜெயந்தி, இதோ வந்துட்டேன்.
வாப்பா, உட்கார் உட்கார்ப்பா.
பரவாயில்ல,
சும்மா உட்கார்.
நீங்க வர சொன்னதா எங்க அண்ணன் சொன்னாருங்க.
ஆமா மாணிக்கம், நேத்து நீ செய்த உதவிக்கு thanks சொல்லத்தான் கூப்பிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்.
உனக்கு என்ன வேணுமோ கேளு.
ஒண்ணும் வேண்டாங்க. ஆயிரம் தொழிலாளர்களுக்கு உதவி செய்ய எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தீங்களே, அதை போதும்.
சும்மா சொல்லப்பா, உன்னை வெறுங்கையோடு அனுப்ப எனக்கு இஷ்டம் இல்லை.
நீங்க என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு பாராட்டினதே ரொம்ப பெருசு. இதுக்கெல்லாம் பிரதி பிரயோஜனம் எதிர்பார்த்தா அது சரியில்லைங்க. வர்றேங்க, வணக்கம்.
மாணிக்கம், பணம் தான் வாங்க மாட்டேங்கிற. எனக்கு ஒரு யோசனை தோணுது, அப்படி செய்ய.
என்னங்க
நீ நம்ம மில்லையே வேலைக்கு இருந்துட்டா என்ன?
நீங்க இவ்வளவு தூரம் சொல்லும்போது நான் அதை மறுத்து பேசுறது சரியில்லை. இருந்தாலும் எங்க அண்ணன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு.
இதுக்கு என்னப்பா அண்ணன் கிட்ட சொல்றது? அவன் என்ன வேண்டாம் நான் சொல்ல போறான்? நான் கிழிச்ச கோட்டை உங்க அண்ணன் தாண்டவே மாட்டான். நாளையில இருந்து நீ நம்ம மில்ல சீஃப் மெக்கானிக், நூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம், சரின்னு சொல்லு.
ரொம்ப நன்றி.
வெரி குட், நாளைக்கே வேலைக்கு வந்துடு. மாலதி, நான் ஆபீஸ் போறேம்மா.
பாய், வணக்கம்.
அப்பா, சாயங்காலம் பார்ட்டி இருக்கே, அதுக்கு இவர் கூட.
என்னம்மா? ஆமா ஆமா மாணிக்கா, சாயங்காலம் நம்ம மாலதி பிறந்த நாள் கொண்டாட்டம் இருக்கு, அதுக்கு நீயும் வரணும்.
ஆகட்டும், வர்றேங்க. வணக்கம்.
மிஸ்டர் மாணிக்கம், நீங்க கண்டிப்பா வந்துடணும்.
வர்றேன்.
மன்னிச்சுக்க ஜெயந்தி, உன்னை நான் ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேன். பரவாயில்ல மாலதி, நான் இன்னைக்கு ஆடுறேன். நிஜமாவா? ஆமா மாலதி, இன்னைக்கு ஆடாம வேற எப்ப ஆட போறேன்?